அதுதான் நாங்க ஒன்னும் மின்சாரமே இல்லையா ஒன்னும் பிரச்சனை இல்ல வாங்க நாங்க தண்ணி எடுத்துறோம் இல்ல வோல்டேஜ் லோ வோல்டேஜ் தான் பிரச்சனை இல்ல வாங்க இல்ல எங்களுக்கு ஏசி மோட்டரு பாதி வோல்டேஜ் தான் இல்ல தான் ஃபேஸ்லயே வாங்க நம்ம டிசி மோட்டர் போட்டு தண்ணி எடுத்தோம் என்ன கண்டிஷன் கரண்ட் என்ன எவ்வளவு மோசமா இருந்தாலும் நம்ம செல்கானோட டிசி மோட்டர் போட்டு டிசிங்கிறது டிசிலி ஓடும் ஏசிலி ஓடும் சோலார்லி ஓடும் நார்மல் எல்லாரும் இதுதான் இதுதான் மிகப்பெரிய விஷயம் ஏன்னா விவசாயிகள் புரியல டிசின்னு போட்டா சோலார் பேனல் வாங்குவோம்ப்பா எனக்கு சோலார் பேனலே தேவையில்லை இதுக்கு தேவையில்லாம சோலார் பேனல் வாங்கணும் கரண்ட் கவர்மெண்ட் ஃப்ரீயா கரண்ட் கொடுக்கும் போது நான் ஏன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி சோலார் பேனல் அப்படின்னு யோசிக்கிறாங்க பட் இது வந்து சோலார்லயும் ஓட்டலாம் இபிலையும் ஓட்டலாம் த்ரீ பேஸ்லயும் ஓட்டலாம் டூ பேஸ்லயும் ஓட்டலாம் சிங்கிள் பேஸ்லயும் ஓட்டலாம் நீங்க வந்து ஓல்டேஜ் தான் நீ பெரிய பிரச்சனை அது அதனால தான் மோட்டர் காயில் போகுது அது நீ என்ன பண்ணிட்டா இந்த நார்மல் மோட்டர்லாம் என்ன வோல்டேஜ் வருது அந்த மோட்டர்ல வோல்டேஜ் தான் ஓடும் இப்போ எப்படி இருப்பீங்க பிஎல்டிசி ஃபேன் வந்துருச்சு நூற்றி பத்து வோல்ட்ல அருமையா ஓடும் எண்பது வருஷம் ஓடி வந்து நீங்க முப்பது வாட்ஸ் இதே டெக்னாலஜி தான் நம்ம மோட்டருக்கு கொண்டாந்துடும் விவசாயிகள் டெக்னாலஜி ஆல்ரெடி வந்து ஃபேன் இண்டஸ்ட்ரிக்கு வந்துருச்சு அந்த கான்செப்ட் தான் நம்ம திருப்பி பம்பிங் இண்டஸ்ட்ரிக்கு மோட்டர் இண்டஸ்ட்ரிக்கு இந்த கிணத்துக்கு போற மோட்டர் இருக்கு இல்லைங்களா இதோட பிரைஸ் என்ன சார் ஓகே ரொம்ப அருமையான கேள்வி ஆனா எல்லாரும் யூடியூப்ல கேக்குற ஒரே கேள்வி அது வேலை என்ன ஓகேங்களா சார் இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கரண்ட்டுக்கு போனோம்னா கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய்க்கு பக்கமா வருதுங்க சரிங்க எங்களுக்கு இது ஒரு லட்ச ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா மோட்டரோட சேர்த்து வந்துடுதுங்க இப்ப இந்த மோட்டர் பாத்தீங்கன்னா நாங்க கரண்ட்டுக்கே யூஸ் பண்ணிக்கலாம் சோலாருக்கும் யூஸ் ஆகுது எங்களுக்கு எல்லா விதத்துலயும் இது நல்லா இருக்குன்னு சொல்லித்தாலும் இதை நாங்க இது பண்ணுங்க சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க வணக்கம் சார் நல்லா ரொம்ப நல்லா இருக்கு நம்மளுடைய செல்கார்ட் இண்டஸ்ட்ரீஸ் பத்தியும் நம்ம செல்கார்ட் இண்டஸ்ட்ரீஸ்ல என்ன மாதிரியான வாட்டர் பம்பிங் சிஸ்டம்ஸ் பண்றீங்க அப்படிங்கிறது நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிருங்க சார் இப்போ நம்ம செல்கான் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குறிப்பா விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கு தான் நம்ம ப்ராடக்ட் பண்றோம் வேற எந்த செக்மெண்டும் பண்றது இல்ல விவசாயத்துக்கு மேஜர் பிரச்சனையே வந்து தண்ணி தான் ஏன்னா தண்ணி இருந்தா தான் விவசாயம் பண்ண முடியும் அதனால இன்னைக்கு இருக்கிற பம்பிங் சிஸ்டம் இது கிணத்து மோட்டர் வந்தாலும் சரி போர் மோட்டர் வந்தாலும் சரி இதுல என்னென்ன புதுமைகளை புகுத்தலாம் என்னென்ன புது கண்டுபிடிப்பு பண்ணலாங்கிறதா மெயின் அப்செக்டிவ் அதில் நாங்க பாத்தீங்க அப்படின்னா போர்வெல்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவிலேயே பாத்தீங்க வேர்ல்டுலயே பேட்டர்ன் வாங்கி இந்த ஏர் பம்புன்னு சொல்லி ஏர் கம்பெஷர்லயே ஒரு பைப்பில் தண்ணி வருது ரெண்டு பைப்பில் தண்ணி வருது மூணு பைப்பில் தண்ணி வருது இந்த மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு மாடல் ஃபுட்பால் பண்றோம் நீ மழை காலத்தில் தண்ணி தூக்க முடியாது தண்ணி கம்மியா வரும் உப்பு கட்டுறது பைப் ஏத்தி எடுக்கிறது எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வா சில்கான் ஏர் பம்ப் ஒரு முப்பத்தஞ்சு வகையான மாடல் இந்தியாவிலேயே பேட்டன் வாங்கின ஒரு கம்பெனி பேட்டன் ஒரு இருபத்தஞ்சு வகையான டிசைன் வாங்கி வச்சிருக்கோம் இதை தொடர்ந்து நம்ம வந்து இப்போ தண்ணி எடுக்கிறதுக்கு நமக்கு ஸ்டார்டர் வேணும் மோட்டர் ஆன் பண்றதுக்கு ஸ்டார்டர் வேணும் அதுல எலக்ட்ரானிக்ஸ் கண்ட்ரோலர் பண்ணிட்டு இருக்கிறோம் அதுல ஒரு இருபத்தஞ்சு வகையான கண்ட்ரோலர் இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா தமிழக விவசாயிகள் கொடுக்கக்கூடிய தமிழக அரசு கொடுக்கக்கூடிய ஒரு பத்தாயிரம் மொபைல் ஸ்டார்டர் கவர்மெண்ட் வந்து பாதி வலையில விவசாயிகளுக்கு சப்சிடில் மொபைல் ஸ்டார்டர் கொடுக்குறாங்க அதுலேயும் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டருக்கு பண்றது ரெண்டு மோட்டருக்கு பண்றது ஸ்பேனலோட பண்ணுறது அந்த மாதிரி மாடல் பண்ணிட்டு இருக்கோம் அது இல்லாமல் ஸ்டார்டர் சிங்கிள் பேஸில் இருந்து இப்போ இருபத்தஞ்சு ஹெச்பி வரைக்கும் டூ பேஸ் த்ரீ பேஸு எல்லாம் மைக்ரோ கண்ட்ரோலில் பண்ணி தண்ணி தண்ணி மோட்டர் ஆஃப் ஆக மாதிரியும் வோல்டேஜ் குறைஞ்சி ஏறுனாலும் மோட்டர் ஆஃப் ஆக மாதிரியும் மொத்தத்தில் மோட்டருக்கு காயில் போகாம என்னென்னலாம் இருக்குதோ அதையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அதை தொடர்ந்து நாங்கள் பண்ணோம் அப்படின்னா கம்பிரசர் ஏர் கம்ப்ரஸர் பண்றோம் விவசாயிகளுக்கு வந்து இப்போ போர்ல தண்ணி எடுக்கிறதுக்கு அது ஒரு பது பதினாலு வகையான மாடல் பண்றோம் ஒரு ஹெச்பியில் இருந்து பத்து ஹெச்பி வரைக்கும் பண்றோம் சிங்கிள் சிலிண்டர் டபுள் சிலிண்டர் அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய ஆயில் சீல் போட்டு டபுள் ஆயில் சீலு பெரிய ஆயில் சீலு பேரிங்லேயும் பார்த்தீங்கன்னா மற்ற கம்ப்ரஸரை விட ரெண்டு மடங்கு பெரிய பேரிங் போட்டு ஏன்னா லைஃப் வரணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் பண்றோம் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பைப் கம்பெனி ஹெச்டிபி பைப் பைப் வந்து நம்ம தயாரிக்கிறோம் அரை இன்ச்சிலிருந்து ஃபை பை எய்ட்டு ஒன்று ஒன்று ஒன்றே கால் ரெண்டு அப்படி நாலு இன்ச்சு வரைக்கும் பைப் தயாரிக்கிறோம் அதுவும் குறிப்பாக பைப்பில் வந்து த உப்பு ஓட்டாத பைப் தயாரிக்கிறோம் சால்ட்டு கொறைஞ்ச உப்பு ஓட்டாத பைப் தயாரிக்கிறோம் இது இல்லாமல் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இனி இந்தியாவில் மிக முக்கியமான விஷயம் முக்கியமான ப்ராடக்ட் டிசி மோட்ரு நீ எல்லாமே மோட்ருனாவே ஏசி மோட்ரு தான் அது வந்து ரொம்ப விலை அதிகம் ரொம்ப தூக்கி ஏற்றி அதில் இறக்கும் காஸ்ட்டு விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப சிரமமான விஷயம் ஓல்டேஜ் பிரச்சனை குறிப்பாக வந்து நானூறு நானூறு வோல்ட்டு முன்னூத்தி ஐம்பது வோல்ட் தான் ஓடும் அதுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றாக சின்ன மோட்ரு வோல்டேஜ் கம்மியாக வரக்கூடியது சோலார்லயும் வரக்கூடியது ஏசிலையும் வரக்கூடியது டிசி அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மாற்றம் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் செல்கான் இண்டஸ்ட்ரி டிசி மோட்ரு இனிமேல் ஃபியூச்சர்ல வந்து விவசாயிகள் அத்தனை பேரும் டிசி மோட்டர் மட்டும் தான் பயன்படுத்த போறாங்க அந்த மோட்டரை பத்தி நாங்க பண்ணிட்டு சார் உங்கள் பேனர்லயே பின்னாடி மின்சாரம் இல்லையா இல்ல இலவச மின்சாரத்தில் காத்திருக்கீங்களா பிரச்சனையே போட்டிருக்கீங்க என்னதான் என்னதான் சொல்ல வரீங்க சார் சார் இன்னைக்கு விவசாயத்துக்கு வந்து தண்ணி வேணும் தண்ணி வேணும்னா கரண்ட் வேணும் இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் நாடே வந்து கரண்ட்டுக்காக ரொம்ப இருக்குது கண்டிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அது இன்னைக்கு கரண்ட் வந்து காற்றாலை மின்சாரம் எடுக்கிறது அனல் மின்சாரம் பவர் பல இடங்களில் மின்சாரம் தயாரிக்கிறாங்க இவ்வளவு என்னெல்லாம் இவ்வளவு தயாரிச்சாலும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பவர் கட் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை இந்த பவர் கட்னால ஒரு அரசாங்கமே மாறுது இன்னைக்கு அந்த கண்டிஷன் இருக்கும் போது விவசாயிகளுக்கு வந்து எப்ப கரண்ட் வருது எப்ப போகுது அப்படிங்க ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது ஏன்னா நானும் நம்ம நினைச்சுனால்தான் மோட்டர் ஆன் பண்ண முடியுறதில்ல இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இதுக்கான தான் செல்கான் வந்து இந்த சோலார் பேனல் மூலம் நம்ம தண்ணி எடுக்க விஷயம் அதுக்கு தான் நாங்க வந்து மின்சாரமே இல்லையா ஒன்றும் பிரச்சனை இல்ல வாங்க நாங்க தண்ணி எடுத்துறோம் இல்ல ஓல்டேஜ் லோ வோல்டேஜ் வருதா பிரச்சனையில வாங்க இல்ல எங்களுக்கு ஏசி மோட்டர் பாதி வோல்டேஜ் தான் வருது இல்ல டூ ஃபேஸ் தான் வருது டூ ஃபேஸ்லயே வாங்க நம்ம டிசி மோட்டர் போட்டு தண்ணி எடுத்தாரோம் என்ன கண்டிஷன் கரண்ட் என்ன எவ்வளவு மோசமா இருந்தாலும் நம்ம செல்கானோட டிசி மோட்டர் போட்டு டிசிங்கிறது டிசிலி ஓடும் ஏசிலி போடும் சோலார்லயும் ஓடும் நார்மல் எல்லாரும் இதுதான் இதுதான் மிகப்பெரிய விஷயம் ஏன்னா விவசாயிகளுக்கு புரியுது டிசி போட்டா சோலார் பேனல் வாங்கணும்ப்பா எனக்கு சோலார் பேனில் தேவையில்லை எதுக்கு தேவையில்லாமல் சோலார் பேனல் ஆகணும் கரண்ட் கவர்மெண்ட் ஃப்ரீயாக கரண்டு கொடுக்கும் போது நான் ஏன் அளிச்சாங்க செலவு பண்ணி சோலார் பேனல் ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க பட் இது வந்து சோலார்லேயும் ஓட்டலாம் ஈபிலேயும் ஓட்டலாம் த்ரீ ஃபேஸ்லேயும் ஓட்டலாம் டூ ஃபேஸ்லேயும் ஓட்டலாம் சிங்கிள் ஃபேஸ்லேயும் ஓட்டலாம் மல்டி பர்பஸ் எல்லா என்ன

சரி இது பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா இது அஞ்சு ஹெச்பி தான் பட் மேக்ஸிமம் மூணு டெலிவரி தான் இவ்வளவுதான் சைஸும் பெருசு டெலிவரி கம்மி ஆனா இது சைஸ்ல சின்னது டெலிவரி அதிகம் மெயின் விஷயம் என்ன அப்படின்னா இது ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆர்பிஎம் தான் ஸ்பீடு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு தான் அதுக்கு மேல ஆர்பிஎம் கிடையாது பட் இது வந்து நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்ல ஓடும் ரெண்டு மடங்கு ஸ்பீடு இது எதுக்கு ரெண்டு மடங்கு ஸ்பீடு ஸ்பீட் இப்ப சொநீர் பாசன் இன்னைக்கு வந்து வேலைக்கு வந்து ஆற்கள் கிடையாது எல்லாருமே சொட்டுநீர்களுக்கு தான் மாறி சொட்டுநீருக்கு மாறும் போது என்ன ஆகும் அப்படின்னா தண்ணியில பிரெஷர் இருந்தால்தான் அந்த பைப்ல தண்ணி போய் மரங்களுக்கும் செடிகளுக்கும் தண்ணி போய் சேரும் அதுக்கு இந்த சில்கான் டிசி மோட்டரு ரொம்ப ரொம்ப சூட்டபிளான ஒன்று சார் இப்ப விவசாயத்துக்காக இருந்தாலும் சரி வீட்டுக்காக இருந்தாலும் சரி ஏசிலேயே ஓடணும் டிசிலேயே ஓடணும் அதாவது எனக்கு என்ன ஆகணும் கரண்ட்ல என்ன ஆகணும்

நீ சிங்கிள் ஃபேஸ்லயே ஓட்டிக்கலாம் த்ரீ பேஸ்லயும் ஓட்டிக்கலாம் என்ன வோல்டேஜ் கண்டிஷன் இருந்தாலும் சரி என்ன பேஸ் இருந்தாலும் சரி உங்களுக்கு அதுக்கு தகுந்தமான சூட்டபிள் மோட்டர் வாங்கி நீங்க பயன்படுத்தி நிறைய பிரச்சனை ஹை வோல்டேஜ் வரும் அதனால காயில் போயிடும் மோட்டர் எப்படி சார் வந்து சரி ஒரு மிகப்பெரிய நல்ல கேள்வி என்ன காரணம் அப்படின்னா நீ விவசாயிகள் பாதிக்கிறதே இந்த வோல்டேஜ் பிரச்சனை அப்படின்னா மோட்டருக்கு தண்ணிக்கு தண்ணி மோட்டர் வந்து தண்ணிக்குள்ள ஓட்டு ஒரு காயில் போச்சுன்னா மினிமம் நாலு பேர் அஞ்சு பேர் தான் கைத்த கட்டி இந்த மோட்டர் தூக்க முடியும் இந்த மாதிரி இந்த மோட்டர் தூக்க முடியும் ஆமா இது ரொம்ப பெரிய சைஸ் நீ சாதாரணமாக டக்குன்னு நீங்கள் ஆல் பவர் ஷார்டேஜ் எங்கே போனாலும் விவசாயத்துக்கும் சரி எந்த தோலுக்கு இருந்தாலும் நீங்கள் சரியான ஆட்கள் கிடைக்கிறது இல்ல இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக தான் நம்ம டிசி மோட்டரு சின்ன சைஸில் கொடுக்குறோம் நீங்கள் வந்து ஓல்டேஜ் தான் நீ பெரிய பிரச்சனை அதுதான் அதனால தான் காயில் போகுது அதுக்கு நீ என்ன பண்ணுறாங்க இந்த நார்மல் மோட்டர்லாம் என்ன ஓல்டேஜ் வருது அந்த மோட்டர்ல ஓல்டேஜ் தான் ஓடும் இப்போ எப்படி நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபேன் வந்துருச்சு பிஎல்டிசி ஃபேன் வந்துடுச்சு நூத்தி பத்து ஓல்டில் ஃபேன் ஓடும் அருமையாக ஓடும் வாட்ஸ் எண்பது வாட்ஸ் ஓடி அந்த ஃபேன் வந்து நீங்கள் முப்பது வாட்ஸ் இதே டெக்னாலஜி தான் நம்ம மோட்டருக்கு உடந்திருக்கும் விவசாயிகள் புரியாத விஷயம் ஏதாவது டிசிங்க பிசிங்கிறாங்க அந்த மாதிரி எல்லாம் பெரிய டெக்னாலஜி ஆல்ரெடி வந்து ஃபேன் இண்டஸ்ட்ரிக்கு வந்துருச்சு அந்த கான்செப்ட் தான் நம்ம திருப்பி பம்பிங் இண்டஸ்ட்ரிஸ்க்கு மோட்டர் இண்டஸ்ட்ரிக்கு வாழ்ந்துருக்கோம் இதுல ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது இது என்ன அப்படின்னா விவசாயிகள் புதுசா பாக்கும்போது என்ன புது ப்ராடக்ட் இது வாங்கி யூஸ் பண்ணா எப்படி இருக்கும் இல்லை சர்வீஸ் கொடுப்பாங்களா இல்ல வாங்கி ஏமாத்திரம் என்ன பண்ணுவோம் இந்த மாதிரி ஒரு சில சில சந்தேகங்கள் இருக்கிறாங்க அந்த சந்தேகங்கள் தான் நம்ம வந்து கஸ்டமர் ரிவியூ கொடுக்கணும் நம்ம மட்டும் கிடையாது ப்ராடக்ட்டை பாக்குறாங்க கஸ்டமர் நேராக போய் கஸ்டமர் வாங்கி பயன்படுத்துறதுங்க அந்த மோட்டர் எப்படி ஓடுது எவ்வளோ தண்ணி வருது இது விவசாயத்துக்கு போதுமான தண்ணியா இப்படி பல கேள்விகளுக்கான சந்தேகத்துக்கு தான் நம்ம நேர நேர்வே போய் கஸ்டமர் வந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க இதுல மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஓல்டேஜ் பிரச்சனை அந்த ஓல்டேஜ் வந்து டிசி மோட்டர் என்ன வோல்டேஜ் வந்தாலும் சொன்னால் கூட சில நம்ம சில டெக்னிக்கலா படிச்சவங்க இப்போ எலக்ட்ரீஷன் இருக்கிறேன் நம்ம முப்பது எலக்ட்ரீஷன் எலக்ட்ரிஷன் நாற்பது எலக்ட்ரீஷன் எலக்ட்ரிஷன் அந்த மாதிரி சொன்னா என்ன போய் சொல்லிட்டு இருக்கான் எப்படியா மோட்டர் விடுமா இது புது டெக்னாலஜி தயவுசெய்து சொல்றேன் புது டெக்னாலஜி உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நேரில் வாங்க இல்ல நாங்க இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம் அங்க போய் பாருங்க நாங்கள் சொல்றபடி ஓடுதா இல்லையா நீங்களே செக் பண்ணிக்கலாம் என்னன்னா இந்த மோட்டர் டிசி ஓடுது இதுக்கு வந்து ஆம்ஸ் பிக்ஸடு ஓல்டேஜ் மட்டும் தான் வேறது ஏசி மோட்டர்ல ஓல்டேஜ் பிக்ஸ் ஆயிருக்கும் ஆம்ஸ் மட்டும் அதிகமாக போயிட்டு இருக்கும் ஒரு ஹெச்பிக்கு ஒன்றரை ஆம்ஸ் அந்த மாதிரி ரைஸ் ஆகி போயிட்டாரு பட் இதுல என்ன அப்படின்னா இருக்கும் ஓல்டேஜ் மட்டும் தான் வெறி ஆகும் என்ன காரணம் அப்படின்னா மட்டும் ரைஸ் பண்ணிட்டு இருக்கும் முன்னூறு வார்ச் ஆறுநூறு வார்ச் ரெண்டாயிரத்தி ஐநூறு வாட்ஸ் அப்படின்னா ஓல்டேஜ் மட்டும் தான் ரைஸ் ஆகும் இது ஏசி மோட்டரு கம்ப்ளீட்டா ரிவர்ஸ் ஆன டெக்னாலஜி அதனால நீங்க நூத்தி பத்து ஓல்ட் குடு நூத்தி அறுபது வோல்ட் கொடுத்தா கூட வரும் சிங்கிள் பேஸ்ல நூத்தி அறுபது ஓல்ட் இருந்தா கூட நீங்க தண்ணி எடுக்கலாம் த்ரீ ஃபேஸில் நீங்க முந்நூற்றி ஐம்பது ஓல்ட் இருந்தா தான் ஏசி மோட்டர் ஓடும் பட் இது வந்து இருந்தா கூட இந்த மோட்ரு ஓடும் அதனால உங்களுடைய வோல்டேஜ் வோல்டேஜ் என்னவா இருந்தா கூட அதுக்குண்டான சூட்டபுள் மோட்டர் போட்டு நம்மளால் ஓட்ட முடியும் இதுதான் மிகப்பெரிய தகவல் இந்த வீடியோ வழியாக நம்ம விவசாயிகளுக்கும் நம்ம சப்சர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு தகவல் இந்த கிணத்துக்கு போடுற மோட்டர் இருக்கு இல்லைங்களா இதோட பிரைஸ் என்ன ஓகே ரொம்ப அருமையான கேள்வி ஆனா நீங்கள் எல்லாரும் யூடியூப்ல கேக்குற ஒரே கேள்வி அந்த வேலை என்ன ஓகேங்களா நீங்க வந்து சோலாரில் சப்போஸ் எனக்கு சர்வீஸ் இல்ல சோலார் தான் வாங்கணும் அப்படின்னா நீங்க ஏசி மோட்டர் கிணத்துக்கு போட்டீங்கன்னா மினிமம் எட்டுல இருந்து பத்து பேனல் போடணும் நீங்க டோட்டல் காஸ்ட் போட்டீங்கன்னா ஒரு மூன்று லட்சத்துல இருந்து நாலு லட்சம் ரூபாய் கணத்துக்கு ஏசி மோட்டர் போட்டு சோலார் போட்டு தண்ணி எடுத்தோம் இதே நாங்க டிசி மோட்ரு போட்டீங்க அப்படின்னா வெறும் ரெண்டே ரெண்டு பேனல் தான் ரெண்டே ரெண்டு பேனல் போட்டு ஒரு ஒன்றரை லட்சம் மோட்டர் போட்டீங்கன்னா மூணு இஞ்சிலிருந்து நாலு இஞ்சி டெலிவரி எடுக்கலாம் அப்புறம் பிளஸ் வந்து இது வந்து ஒரே ஆள் நீங்க முதலே சொல்லிட்டேன் ஒரே ஆள் தான் நீங்க வந்து ரெண்டு பேர்லாம் தேவையில்ல ஒரே ஆளே ஈஸியா நீ பாத்தீங்கன்னா ஈஸியா ஒரு கையில இப்படி தூக்கலாம் இவ்வளவுதான் இதுதான் மோட்டரு அஞ்சு லட்சி மோட்டருக்குதான் ஒன்றரை லட்சமி மோட்ரு நாலு இங்கு டெலிவரி வரக்கூடியது இல்லைங்களா நீங்க வந்து விவசாயம் வந்து ஆள் பற்றாக்குறை ஆள் இல்லாத சொந்த விவசாயியே தன்னோட மோட்டரை ஏற்றி இறக்கக்கூடிய ஒரே சிஸ்டம் செல்கானோட டீசல் மோட்டர் தான் சரி இப்ப வந்து இதை வந்து எப்படி வந்து டெலிவரி பண்ணுறீங்க சார் நீங்க சார் இது ஒண்ணு இல்லை நீங்க வந்து இப்போ பேம கொட்டேஷன் கொடுப்பாங்க பேமெண்ட் பண்ணுவாங்க பேமெண்ட் பண்ணா நீங்க நிறைய பார்சல் சர்வீஸ் இருக்குது கொரியர் சர்வீஸும் இருக்குது நீங்க தமிழ்நாடு பூரா ஏன் இந்தியா போறாமே பண்ணலாம் விஆர்எல் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிராண்டட் கொரியர் சர்வீஸ் இருக்கு நல்லா பேக் பண்ணி சொல்ற கொரியர் வந்து சேர்ந்துரும் பிளஸ் இன்சுலேஷனுக்கு வந்து நீங்க வேணா எங்க ஆட்களே வருவாங்க இல்ல அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க நீங்க ஆட் பண்ணிக்கலாம் ஒன்றும் டிரைவர் சிம்பிளா தான் இருந்தாலும் பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது ரெண்டு ஒயரை கொடுத்து மோட்டர் ரெண்டு ஒயர் சில மோட்டரும் இருந்தாங்க டேரக்டாவே டீசல் ஓட்டுற மாதிரி சில சில மோட்டரும் இருக்குது மொத்தத்துல ரொம்ப ஈஸி மெத்தட் இது ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் ஒன்னும் கிடையாது சரிங்க இப்ப வெயிட் வந்து இப்ப நீங்க இதோட கம்பேர் பண்ணீங்கல்ல இது வந்து வெயிட் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் சார் இது வெயிட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோ தான் வரும் ஹேண்டில் ஒரு கையில தூக்கலாம் நீங்க ரெண்டு கை கூட ஒரே கையில தூக்கி நீங்க போட்டுலாம் அதனாலதான் இந்த மாதிரி கருப்பை போட்டாவே போதும் போட்டாவே போதும் ஆமா இந்த மாதிரி கருப்பை போஸ்ட் போட்டாவே போதும் ஒரே ஆள் போய் நீ ஒரு கிணத்துல வந்து ஒரு ஆளை வச்சு அரைக்கிடலாம் ஒரு ஆளு இருந்தா போகுது அது நீங்க குறைஞ்ச நாலு அஞ்சு பேராணும் இந்த மோட்டர்ல இருக்குன்னா நாலு பேர் வேணும் நாலு பேர் தான் இறக்க முடியும் இது நீங்க வந்து சிங்கிளாலே ஏத்திக்கலாம் இறக்கலாம் ஆனா வணக்கம் வாங்க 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 எப்படி இருக்கீங்க இறக்கீங்க சரிங்க நம்மளுடைய செல்கான் இண்டஸ்ட்ரீஸ்ல சரிங்க சோலார் பேனல் வாங்குறீங்க இல்லையா ஆமாங்க எப்படி இருக்கு எப்படி எல்லாம் நல்லா ஒர்க் ஆகுதா அப்படின்னு நல்லா விவசாயிகள் இருப்பாங்க யூஸ்ஃபுல்லா இருக்குங்க சரி சரிங்க சரி வாங்க போய் பாக்கல வாங்க போட்டு வந்து வாங்க அதான் உங்களுடைய சோலார் பேனல் இல்லையா ஆமா ஆமாங்க ஆமாங்கிட்டே போய் பாக்கலாங்க இப்ப நீங்க போட்ட சோலார் பேனல் இதுதான் இல்லைங்களா ஆமா ஆமாங்க சரிங்க இது உங்க கிணறு ஆமாங்க ஆமாங்க இங்க இருந்து இந்த மோட்டர்ல தான் எடுத்துட்டு இருக்கேன் சரிங்க எப்படி நான் ஓடிட்டு இருக்குதா எந்த பிரச்சனை இல்லைங்க அழகா ஓடிட்டு இருக்குதுங்க போட்டு காமிங்க போட்டு காமிக்கிறாங்க ஆனா இதுதான் கண்ட்ரோலர் இல்லையா ஆமாங்க ஈஸியா இருக்குதா அழகா இருக்குதுங்க அருமையா இருக்குதுங்க சரி பண்ணுங்க எந்த பிரச்சனையும் ஆ இப்போ வேலை செய்கிறதுங்க வேலை செய்கிறது இப்போ வேலை செய்கிறது அவ்வளோ அவ்வளோதாங்க ஆமாங்க இப்போ அந்த அவுட்லெட் வர ஆரம்பிச்சிடும் வர தண்ணி வர ஆரம்பிச்சிருங்க ஆமா சரிங்க இப்போ ரெண்டு ஆரம்பிச்சிருச்சு ஆ ரெண்டு நாள் பார்த்துரலாமா பார்க்கலாங்க பார்க்கலாம் சரி ரேட்டுங்க ஸோ இந்த கையில இருந்தால் தண்ணி போயிட்டு ஆமா ஆமா ஆமாங்க டோட்டல் காட்டுக்கு தண்ணி இந்த கையில இருந்தால் தண்ணி போய்ட்டு ஆமாங்க ஆமாங்க ஆமா வர ஆரம்பிச்சிச்சு ஆ வரல ஆமாங்க ஸோ பா வயல் காட்டுக்கு பாஞ்சு தெரியுங்களா வெயில் நல்லா இருந்துச்சுன்னு வையுங்க இந்த வாய்க்கால் ஃபுல்லாக வருங்க தண்ணி ம் ம் இன்னைக்கு கொஞ்சம் வெயில் கம்மி வெயில் கம்மி ஆமாங்க அதனால ஓரளவுக்கு இருக்கு ஆஹ் அதே ஓரளவுக்கு வருது தண்ணி இந்த அளவுக்கு வருது அவுட்லட் ஆமாங்க இப்ப தண்ணியோட அவுட் புட்ல எந்த அளவுக்கு இருக்குங்க தண்ணி ஓரளவுக்கு நல்லா வருதுங்க நல்லா வருது வெயில் அடிக்க வர வர நல்லா தண்ணி தான் ஓரளவுக்கு ஒரு ஆள் கட்டுற அளவுக்கு நல்லா வருதுங்க தண்ணி சரிங்க இப்ப நீங்க சோலார் பேனல் போட்டிருக்கீங்க இல்லையா ஏன் நார்மலான மோட்டர் போடுறதுக்கு இதுக்கு இப்ப ஏன் நீங்க செல்கான்னு சூஸ் பண்ணீங்க சார் இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கரண்ட்டுக்கு போனோம்னா கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபாய்க்கு பக்கமா வருதுங்க சரிங்க எங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா மோட்டரோட எவ்வளோ சேர்த்து வந்துருதுங்க ஒரு லட்ச ரூபா மோட்டரு பார்த்தீங்கன்னா கரண்ட்டுக்கு போனோம்னா அதுக்கு தனியாக மோட்டர் வாங்கணுங்க செலவு பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியா நாற்பதாயிரம் ரூபாய் வருங்க இப்போ இந்த மோட்டர் பாத்தீங்கன்னா நாங்க கரண்ட்டுக்கே யூஸ் பண்ணிக்கலாம் சோலாருக்கு யூஸ் ஆகுதுங்க எங்களுக்கு எல்லா விதத்துலயும் இது நல்லா இருக்கும் சொல்லித்தான இத நாங்க இது பண்ணுங்க காசுக்கு காசு மிச்சம் ஆமாங்க கரண்ட் மிச்சம் கரண்ட் மிச்சம் ஆமா இது கரண்ட் வேணாலும் போட்டுக்கலாம் இதே மோட்டர் கரண்ட் வேணாலும் நாங்க யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த செல்கான் உங்களுக்கு எப்படி தெரியும் செல்கானுடைய மோட்டர் பத்தி எப்படி தெரியும் சார் நான் முதல்ல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் சரிங்க அப்புறம் மாதிரி யூடியூப் செல்லு பாத்தணுங்க சரிங்க அது பாத்துட்டு தானே அதை என்னன்னு போய் பார்க்கலான்னு போக முடியுங்க ரேட்டு ரொம்ப குறைவா இருந்ததுங்க ரெண்டாவது இதையே அதையெல்லாம் கம்பல் பண்ணி பாக்குற போதுங்க ரொம்ப காசு வர மாதிரி தெரிஞ்சதுங்க சரிங்க அதனால சரின்ட்டு ஒரு லட்ச ரூபாயிலும் எல்லாமே வர மாதிரி தெரிஞ்சுது நமக்கு அதனால சரிட்டு அப்புறம் ரெண்டாவது நம்மளுக்கு மூணு கிலோமீட்டர் பக்கத்துல செலுத்தானுங்க எதுனாலும் உடனே நம்மளை வந்து பாக்குறாங்க சரி சரிங்க அப்புறம் அவரு கம்பெனி நல்லா தெரிஞ்சு கம்பெனிங்க அதனால நாங்கள் சரின்ட்டு போட்டோம்னா இப்போ பரவாயில்லைங்க நல்லா எந்த பிரச்சனையும் இல்லைங்க எந்த அளவுக்கு காசு மிச்சமாகுது காசு கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபாய் மூன்றரை லட்ச ரூபாய் எனக்கு மீதியாக மீதியாகுது மீதி ஆகுது கரண்ட்டுக்கு போனோம்னா அதை விட இது எனக்கு மூன்றரை லட்ச ரூபா மீதியாகுதுங்க பிரச்சனையும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க இந்த மோட்டர் வந்துங்க கரண்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கிறா சோலாருக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க என்ன வித்தியாசம் கரண்ட்டுக்கும் சோலார் இருக்கும் சார் அது ஒன்றும் இல்லை சார் கரண்ட் மோட்டரில் வந்து காப்பி குடிச்சிட்டு வந்து விடுவோம் இப்ப சோலார் மோட்டரை வந்து சாப்பிட்டு வந்து விடுவோம் இதுதான் சார் வித்தியாசம் அது ஒரு ஆறு மணிக்கு காப்பி குடிச்சிட்டு வந்து பனியர் வந்து விடுவோண்ணே வெறும் இப்போ வந்துங்க சாப்பிட்டு கால்சமாக வந்து மோட்ரு ஆன் பண்ணுறான் ஆன் பண்ணால் போதும் ஆ போதுங்க அதே நம்மளுக்கு தேவை தேவையான அளவுக்கு தண்ணி வருதுங்க காடு பாஞ்சிருதுங்க பாய்ஞ்சிருதுங்க அளவுக்கு தண்ணி வருது இல்லையா ஆமாங்க இது போதும் அதான் சார் இது எங்களுக்கு ஆமாங்க இந்த சோலார் பேனல்லையும் கரண்ட்லயும் என்ன வர இந்த மோட்டரை வந்து நீங்க எல்லாரும் வாங்குறதுக்கு சரியா நீங்க கொடுப்பீங்களா இது குடுப்பீங்களா தாராளமா பண்ணலாங்க அது ஏன்னா பாத்தீங்கன்னா இபில வேலை இருக்கிற பையனே பாத்தீங்கன்னா சரிங்க அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுதுக்கு அந்த பையன் போட்டுருங்க நான் அதை பாத்துட்டு வந்தேன் மறுபடியும் செல்கானே நினைச்சேன் நானே இபி வேலை இருக்கிற அப்படிங்க சோலார் மாட்டி இருக்கிற அப்பல வேலை மாட்டி இருக்கிற அப்படிங்க ஓடிட்டு இருக்கிறேங்க சரி சரி அதை பாத்துட்டு அப்புறம் யூடியூ தூபல பாத்துருங்களா செல்லு பார்த்து தாட்டி அதுக்கப்புறம் செல்கானது போனேன் நம்மளுக்கு போச்சு வாங்கிட்டிங்க வாங்கிட்டுங்க ஆமாங்க காசு காசு மிச்சம் ஆமாங்க ஆமாங்க ஆமாம் நான் மட்டும் ப பணம் எனக்கு இது இல்லைங்க எல்லா விவசாயம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மிச்சம் பண்ணவனுங்க எடுத்தால் பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் மூணரை லட்ச ரூபாய்ங்கிறது ஒரு சின்ன தொகை இல்லைங்க விவசாயிக் கொடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய தொகை அதனால பார்த்தீங்கன்னா நான் எனக்கு மட்டும் நான் பிரயோஜனமாக நான் நினைக்கிறீங்க எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தணும்னு நான் நினைக்கிறேங்க ஏன்னு கேட்டீங்கன்னா நல்ல கம்பெனிங்க நல்ல உத்தரவாதத்தோட கொடுக்குறாங்க கேரண்டியோடு கொடுக்குறாங்க பயப்படாமல் எடுக்கலாங்க எந்த பயம் கிடையாதுங்க அருமையா அழகா ஓடிட்டு இருக்குதுங்க ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஆனதால பக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்குது நல்லா ஓடிக்கிட்டு இருக்குதுங்க அதனால விவசாயிகள் கூட இதை பத்தி பயப்படணுங்கிற அவசியமே கிடையாதுங்க இதுல பொருள் ரெண்டே பொருள் தேணுங்க முதல் மாதிரி அதிகமான பேனல்லாம் கிடையாது கிடையாதுங்க கம்மியான பேனலுங்க மோட்டரு கரெக்டான மோட்டரு எந்த இதுவும் கிடையாது நம்மளுக்கு வந்தா ஆன் பண்றா மழை மாதிரி கூட தண்ணி கிடைங்க சார் அவ்வளவுதான் இதுல வேலையாங்க வேலை கம்மி வேலையை சுலபமா பண்ணி கொடுத்துறாங்க ஆமா வேலையை சுலபமா பண்ணி கொடுத்துட்றாங்க ஆமாங்க ஆமாங்க